Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரோடு ஓரங்களில் போடக்கூடிய டிஃபன் கடை, ஃப்ரைட் ரைஸ் கடை, பானிபூரி கடை, இது மாதிரியான கடைகளுக்கு கவர்மெண்ட் லைசன்ஸ் எப்படி வாங்குறது அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க போகிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ரோடு ஓரங்களில் போடக்கூடிய ஹோட்டல், டீ கடை, வடை கடை, பானிபூரி கடை, ஃப்ரைட் ரைஸ் கடை, இந்த மாதிரியான எல்லா கடைக்குமே கவர்மெண்ட் வந்து அடையாள அட்டை வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ரொம்ப நாளாகவே கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து மேக்ஸிமம் நிறைய வியாபாரி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு சில கடைகளில் சாப்பிடும் போது அவங்க வந்து வெளியே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக வாங்காதவங்க வந்து இதை வாங்கிருங்க. இதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு நான் சொல்லுதேன். அது மாதிரி இதில் இருக்க பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லுதேன். சரிங்களா? இதுக்கு தேவையான டாக்குமெண்ட் வந்து நம்மகிட்ட பேசிக்காக இருக்கக்கூடியதான். நம்மளுடைய ஆதார் கார்டு, நம்மளுடைய ஸ்மார்ட் கார்டு, அப்புறம் நம்ம எந்த இடத்துல தள்ளுவண்டி கடை போட்டிருக்கோமோ அதோட ஃபோட்டோ, அடுத்து யார் பேரில் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறோமோ நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இவ்வளோத்தோட ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பியை மட்டும் எங்கே கொண்டு கொடுக்கணும்னா நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், நகராட்சியா, சிறப்பு நிலை பேரூராட்சியா, பேரூராட்சியா, மாநகராட்சியா, எங்கேயோ அந்த ஆஃபீஸில் கொண்டு கொடுத்துட்டா உங்களுக்கு ஒரு ஒன் வீக்லேயே இதுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுத்துருவாங்க. உங்கள் ஃபோட்டோ போட்டு இதுக்கு அடையாள அட்டை கொடுத்துருவாங்க. இதுக்கு நீங்கள் வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? மினிமமாக ஒரு முந்நூறுபாலேருந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் வரை கட்டுற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பாடியை பொறுத்தது. இப்போ நான் ஏற்கனவே சொன்னோம்னா சிற்றூராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சின்னு சொல்லுவோம்ல, இது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஃபீஸ் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் வருஷம் வருஷம் இந்த பேமெண்ட் வந்து கட்டுற மாதிரி தான் இருக்கும். இது கட்டுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் கேட்டால், இப்போ வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து வியாபாரிகளுக்குன்னே லோன் ஒதுக்குவாங்க. சிறு வியாபாரி, குறு வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரியில் லோன் வந்து ஒதுக்குவாங்க. அப்போ இந்த உங்களுக்கான சாலை ஓர வியாபாரிகளுக்குன்னு சில லோன் செக்ஷன் வரும். அப்படிங்கும் போச்சுல நீங்கள் லோனுக்கு நீங்கள் பேங்குக்கு போனால் ஃபஸ்ட்டு அவங்க கேட்குறது வந்து உங்களுடைய அடையாள அட்டை கொடுங்க. முனிசிபல் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருப்பாங்களா, அந்த அடையாள அட்டை கொடுங்க. நீங்கள் எத்தனை வருஷம் கட்டுறீங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நீங்கள் நிறைய வருஷம் கட்டியிருக்கீங்க, கரெக்டாக கட்டியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து லோன் வந்து சாங்ஷன் ஆகும். நீங்கள் ப்ராப்பராக அது கட்டலை, அதுவே இல்லை அப்படின்னா லோன் வந்து கிடைக்காது. அதனால் அந்த லோன் வர டைம் நீங்கள் போய் அப்ளை பண்ணி பண்ணுறப்போ வந்து பிரயோஜனப்படாது. அதனால் இந்த மாதிரி இதை கொஞ்சம் பார்த்துக்காங்க. சில டைம் வந்து உங்களுக்கு தள்ளுவண்டி ஃப்ரீயாக கிடைக்கும். என்ன மாதிரி தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு தள்ளுவண்டி, அதுக்குள்ள உபகரணங்கள் அது எல்லாமே மானியத்தில் சில டைம் ஃப்ரீயாகவே கிடைக்கும். இதுக்குன்னே ஒரு திட்டமே இருக்குது. சாலையோர வியாபாரிகள் ஆதரவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. அதில் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்காங்க. அதே மாதிரி ரோட்டு கடை போடுறதுக்கு முழுக்க முழுக்க இடம் தேர்வு வந்து நீங்கள் மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? ஏதாவது ஒரு கவர்மெண்ட் பார்க்குக்கு வெளியே, இல்லைனா கவர்மெண்ட் ஆஃபீஸ் காம்பவுண்டுக்கு வெளியே, இல்லைனா ஒரு மரத்தடி, இந்த மாதிரியான இடங்களை நீங்கள் தான் தேர்வு பண்ணணும். இதுக்கும் அவங்களுக்கும் எந்த டச்சுமே கிடையாது. அதனால நீங்கள் தான் பிரச்சனை இல்லாத இடமா பார்த்து செலக்ட் பண்ணுங்க. இப்போ ஏதாவது ஒரு பிரைவேட் வீடு இருக்குது, ரோடு ஓரத்தில் ஒரு பெரிய வீடு இருக்குது, அதுக்கு முன்னாடி போடணும் அப்படின்னா அந்த வீட்டுக்காரங்கிட்ட கேட்டு போடுங்க. பிரச்சனை இல்லாத இடமா பார்த்து நீங்களே கவனமாக போட்டுக்காங்க. அடுத்து நமக்கு இந்த லைசன்ஸ் வந்து யார் இஷ்யூ பண்ணுவோம் அப்படின்னா municipal administration water supply department, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து உங்களுக்கு லைசன்ஸ் வரும். உங்கள் பேர், உங்கள் ஃபோட்டோ, நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் கட்டுறீங்க அப்படிங்கிறத போட்டு ஒரு ஏ ஃபோர் பேப்பரில் கொடுப்பாங்க. இதுதான் உங்கள் லைசன்ஸு. இதை பத்திரமா வச்சுக்காங்க. வருஷம் வருஷம் புதுசு புதுசாக நீங்கள் பேமெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு லைசன்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை மாதிரி உங்களுக்கு ஒரு க்ரிப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ நாங்கள்லாம் கடை வச்சுருக்கவங்க வந்து தொழில் வரி கட்டுவோம். உங்களுக்கு வந்து தொழில் வரி வராது, இந்த மாதிரி வரும். அதனால் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் வேணும்னா இந்த மாதிரியான லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் நாங்கள் லாக்டவுனில் பண்ண ஹோட்டலோட ரெசிபிஸ் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து பிரியாணி போடுறது, பரோட்டா போடுறது, சால்னா வைக்கிறது, ஹோட்டல் மீன் குழம்பு, இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் இருக்கும். நீங்கள் ஒரு ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் பிளேலிஸ்ட்லையும் அந்த வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை எதுவும் போடணும்னு டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.